நீங்கள் எந்த இனம்? மலரினம் தாவும் வண்டினங்களுக்காக மட்டும். மெல்லினம் என்று சொல்லிச் சொல்லியே பெண்ணினத்தை பின்னுக்குத் தள்ளிவிட்ட வல்லினமே, இந்த இடையினம் இல்லையென்றால் ஏது உங்கள் இனம்? மானினம் மீனினம் மயிலினம் என்ற மயக்கும் சொற்களிலே மயங்குவதுதானே மங்கையரின் மதியீனம். ஆணினம் என்றாலே மலரினம் தாவும் வண்டினம் என்பதை அறிந்திருந்தும் உங்கள் ஆசை சொற்களில் அமிழ்ந்து போவதுதான் எங்கள் அறிவீனம். மொட்டு மலர் பிஞ்சு காய் கனி என்றெந்த நிலையிலும் எங்கள் மேலில்லை சிறிதும் கரிசனம். பூவினம் என்றாலே ஏனோ அப்படியொரு ஏளனம். நாங்கள் பூக்கவில்லையெனின் நீங்கள் புழுவினும் கடையினம். பெண்ணினம் என்றாலே இறங்கிடுமாம் பேயினமும். ஆனால் எம்மினத்தை உங்கள் உறவினமாக அல்ல, ஓர் உயிரினமாக கூட நினையாமல் படுக்கையறை பதுமைகள் பரம்பரைக்கு பிள்ளைகளை பெற்றுத் தருகின்ற இயந்திரங்கள் என்றெண்ணி மலருக்கு மலர்த்தாவும் வண்டினங்களே, சொல்லுங்கள், நீங்கள் எந்த இனம்?